Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் ரைட். நேற்று பவன் ஷெராவத் டீம் அஞ்சாவது வாட்டி தோத்துட்டாங்க. அதை பற்றி என்னோட அப்சர்வேஷன் நீங்களும் பார்த்துருப்பீங்க. 51:40 இது lost to Dabang Delhi Naveen Express முன்னாடி. பயங்கர ஹைப் இருந்தது நவீன் வர்சஸ் பவன். பட் பவன் ஷெராவத்துக்கு செகண்ட் ரைடர் சப்போர்ட்டே இல்லை. ரோபின் சௌத்ரி அவர் 5 பாயிண்ட் தான் எடுத்தார். வேற நீங்கள் நவீன் எக்ஸ்பிரஸ்க்கு செகண்ட் ரைடர் சப்போர்ட் பாருங்கள். ஆஷு மாலிக் பிரமாதப்படுத்தினார், 16 பாயிண்ட் எடுத்தாருங்க. அவர் ஹை ஃப்ளையர்லாம் போட்டிருக்கார், ஃபோட்டோ போட்டிருக்கேன் பாருங்க, பறக்கிறார் அவர், பிரமாதம். ஃபஸ்ட்டு 10 நிமிஷத்துல டாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க டபங் டெல்லி. இவ்வளோக்கும் 10 நிமிஷம் அவுட் வெளில வேறு இருந்தார் நவீன் எக்ஸ்பிரஸ். ஃபஸ்ட்டு ஆல் அவுட்டே 20 நிமிஷம் ஆல் அவுட் பண்ணாங்க தெலுங்கு டைட்டன்ஸை. அண்ட் 11 ஃபஸ்ட் ஹாஃபில் 11 பாயிண்ட் எடுத்தார் நவீன் எக்ஸ்பிரஸ். இவ்வளோக்கு இன்ஜுரி வேறு, லெஃப்ட் கையில் வந்து பேண்டேஜ் போட்டுட்டு தான் விளையாட்டுட்டு இருந்தார். ஏன்னா played with bandage, see the commitment. அதுதான் அவர் நவீனை பற்றி நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, clinical performance, very sharp. Injured ஹேண்டோட அவரோட மூவ்மெண்ட்லாம் பார்க்கணுமே, கையை மறைச்சிக்கிட்டு ஏன்னா treat to watch, never give up attitude. Youngsters following kabaddi or following anything, any ஸ்போர்ட்ஸோ கேரியரோ, இவரெல்லாம் ரோல் மாடல் எடுக்கணும். அன்ஸ்டாப்பபிள். டீமுக்காக விளையாட பாருங்க, கை இதுவாக இருந்தாலும் உடஞ்சிருந்தாலும் ஒன்று. அண்ட் எஸ்கேப் ஸ்கில் ஆகட்டும், டோ டச் ஆகட்டும், பிரமாதப்படுத்திட்டார். பட் ஆஷு மாலிக் பிரில்லியண்ட்டாக அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டார். ஆஷு ஒரு 30th மினிட்ல மேட்ச் முடியப்போ 2 பேர் அவர் அவுட் பண்ணார் தெலுங்கு டைட்டன்ஸை. 51-41 40 முடிஞ்சு. பட் பவன் ஷெராவத்தை பார்க்க தான் பாவமாக இருக்குது, என்ன பண்ணுறது, ரிஜெக்டடாக இருந்தார். 39 நிமிஷத்தில் கிவ் அப் பண்ணிட்டார் அவர். ஆமாம், 9 வாட்டி அவுட் ஆனார் நேற்று மட்டும். 9 times he got out. 26 raid எடுத்தார். மெஜாரிட்டி ஆஃப் the ride அவர் தான் எடுத்தார். பட் பாயிண்ட் எடுத்தார், 14 பாயிண்ட். அவர் ஹாப்பியாக இல்லை. கடைசி அவுட் ஆகும்போது வேணும்னு வாலண்டியரில் போய் அவுட் ஆகிட்டு அவர் பாட்டு போயிட்டார். அது வேறு காமெண்டேட்டர் சொன்னாங்க, இந்த மாதிரி நம்ம பார்த்ததுல ஏன் இப்படி பண்ணுறாருன்னு. ஸோ அவர் வருத்தமாக கோவமாக கவலையாக இருந்தார், பார்க்குறதுக்கு என்னமோ மாதிரி இருந்தது. பர்வேஸ் பன்ஷ்வால் அவங்க டிஃபென்ஸ் 0 பாயிண்ட். அது பாருங்கள், அவரெல்லாம் மெயின் பிளேயரு, அவர் 0. அண்ட் இன்னொருத்தருக்கு பிரஃபுல் ஜவாரே 4 பாயிண்ட்டு, அண்ட் பவன் 14, அண்ட் ரோபின் சௌத்ரி 5. இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு ஹாஃப் டைம்லேயே 21-29 டெல்லி 8 பாயிண்ட் லீடு. மேட்ச் முடியும் போது 51-40 11 point lead. One sided demolish them தான் சொல்லணும். இன்னுமே மோரல் சுத்தமாக போயிடுச்சு. 5 out of 5. என்ன பண்ணுறது, வெறும் ஒரு பிளேயரை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ பாரு, ஹார்திக் பாண்டியா எடுத்து வச்சுருக்காங்க, அவர் வந்தால் கப்பு ஜெயிச்சிட முடியுமா? அந்த மாதிரி தான். ஸோ டீம் காம்பினேஷன் இருக்கணும், கொலாபரேட் பண்ணணும் டீம் கம்ப்ளீட்டாக. சுத்தமாக ரிஜெக்டடாக இருந்தார் பவன் ஷெராவத். போன ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே தமிழ் தலைவர் எதிராக பேசும்போதே ஒரு மாதிரி தலை தொங்க போட்டு தான் பேசிட்டு இருந்தார். 2 கோடி 60 லட்சம் ஹையஸ்ட் பெய்டுன்னு வேறு அப்பப்போ அவங்க கோச் சொல்லி சொல்லி வேறு காமிச்சார் போன ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். பட் what to two, இனிமேல் இவங்க எத்தனை மேட்ச் ஜெயிக்கணும்? இன்னும் 17 மேட்ச் இருக்குது. அட்லீஸ்ட் எவ்வளோ, இப்போ 12 மேட்ச் நான் அதில் ஜெயிக்கணும். I don't think so. இந்த டீம் சான்ஸே இல்லை. நானே ஆப்ஷன் முடிஞ்ச உடனே நான் போட்டேன் தெலுங்கு டைட்டன்ஸை பற்றி, இது வேலைக்கு ஆகாதுன்னு. ஜஸ்ட் ஒரு பிளேயரை வச்சு நீங்கள் என்ன பண்ணீங்க, மெஜாரிட்டி ஆஃப் the time அவரை வெளில உட்கார வச்சா முடிஞ்சு போச்சு. இவ்வளோ மேட்சுக்கு முன்னாடி நவீன் எக்ஸ்பிரஸும் பவனும் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தாங்க. ஆங்கர் கேட்டாங்க, நீ ரொம்ப நேரம் இருந்த நீ போன மேட்ச் தமிழ் தலைவாசுக்கு எதிராக மேட்டில், ஆனால் பாயிண்ட் எடுக்கல, என்ன ஸ்ட்ராட்டஜின்னு அவங்களே சொன்னாங்க. ரொம்ப நேரம் டீமை கைட் பண்ணுறதுக்காக நீ இருந்தியா, உன்னோட நேச்சுரல் கேமை நீ கட் பண்ண மாதிரி ஆகலையான்னாப்புல. ஆமாம், நான் நேச்சுரல் கேமை கட் பண்ணி தான் நான் விளையாடிட்டு இருந்தேன், ரொம்ப நேரம் இருந்தால் தான் நான் அந்த யங்ஸ்டரை வழி நடத்த முடியும்னு அவர் ஓப்பனாக அவர் ஒத்துக்கிட்டார். மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த டெல்லிக்கு முன்னாடி சொல்கிறேன் நான். மொத்தத்தில் ஏன்னா பவன் அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு வாட்டி டேக்கிள் பண்ணாங்க. கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணார், அவுட் ஆகிட்டார். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒருத்தர் லாபியில் காலை வச்சதுனால ரிவ்யூவில் அவருக்கு சப்போர்ட்டாக போயிட்டனால இவருக்கு பாயிண்ட் கிடச்சிது. அண்ட் சூப்பர் 10 24 4 நிமிஷத்தில் சூப்பர் 10 எடுத்துட்டார் பவன். பட் பாக்கி 4 பாயிண்ட், 16 நிமிஷம் 4 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. மெஜாரிட்டி ஆஃப் the time வெளில பவன் அந்த போனஸ் ப்ளஸ் ஒரு பாயிண்ட் கிடச்சது ஒரு வாட்டி. ஸோ 42-36 இந்த மாதிரி தான் பாயிண்ட் போயிட்டு வந்து they were never இந்த கேம். கேமில் இல்லவே இல்லை Telugu Titans. So sad to see. Already எழுதிக்கலாம் நம்ம, 11 டீம் தான் விளையாடுறாங்க, 16 டீம் இது அவுட். போன சீசனும் லாஸ்ட்டு தான். பார்ப்போம். But anything can miracle do happen and பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நடந்த மேட்ச் இன்னும் சுத்தம். Puneri Paltan versus Bengal Warriors 49-19. Bengal Maninder Singh டீமுங்க. 7 point தான் அவர் எடுக்க விட்டாங்க. சுபம் சிண்டே நமக்கு எதிராக 11 பாயிண்ட் எடுத்தார். அவர் 2 பாயிண்ட் தான் எடுத்தார். டிஃபென்ஸில் பூந்து விளையாடிட்டாங்க. அஸ்லாம் இனாம்தார், மோஹித் காயத்தோ. அஸ்லாம் இனாம்தார் ஒரு 10 பாயிண்ட், மோஹித் கோயத் ஒரு 12, அப்புறம் முகமது ரிசா சியானே ஒரு 6. 49-19, 30 points lead. அன்பீட்டனாக இருந்தது மணிந்தர் சிங். ஜெய்ப்பூருக்கு எதிராக டை பண்ணாங்க, பைக்கெல்லாம் ஜெயிச்சுட்டு வந்தாங்க. பெங்கால் வாரியர் நேற்று தோத்துட்டாங்க. So anything can happen in sports. அதுவும் இந்த அளவுக்கு ஒன் சைடடாக போட்டு அடிப்பாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனிவே, நீங்களும் பார்த்துருப்பீங்க. இதை பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ ஒரே வீடியோ ரெண்டு ரிவ்யூ நான் சொல்லிட்டேன். Puneri Paltan beat Bengal Warriors 49-19 and Dabang Delhi beat Telugu Titans 51-40. Home ground Puneri, பூனேல நடந்தது. அந்த ஹோம் கிரவுண்ட் சப்போர்ட் இருந்தது புனேரி பல்தனுக்கு. ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கமெண்ட் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இல்லை சந்திக்கிறேன். Thank you so much.